எல்லா அம்மாவும் பேயா மாறி குழந்தைகளை முழுங்குறாங்க. என்ன ஆச்சு? வாங்க பாப்போம். வாசு வீட்டுக்குள்ள வர்றான்.
அம்மா, வயிறு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்து வைங்கம்மா.
அம்மாவும் சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. அவனும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அம்மா அவனை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வைக்கிறாங்க. அம்மா இப்போ அப்படியே பேயா மாறுனாங்க. ஏதோ பூஜை பண்ணி அப்படியே அந்த குழந்தைய விழுங்குனாங்க. இந்த பக்கம் உண்மையான வாசுவோட அம்மா வீட்டுல கிச்சன்ல செத்து கிடக்கான். இத பார்த்த வாசுவோட அப்பா அழுகுறாரு. அப்படி என்னதான் நடக்குது அங்க? இது ரமேஷ் ஸ்கூல் முடிச்சு வெளியில வர்றான். அவனை கூப்பிட அம்மா நிக்கிறாங்க.
மம்மி, என்ன நீங்க வந்திருக்கீங்க? எப்பவுமே நானே வந்துருவேன்ல.
இல்ல கண்ணா, சும்மாதான் உன்னை கூட்டிட்டு போவோன்னு வந்தேன்.
ரோட்ல அம்மா பையனை கூட்டிட்டு போறாங்க. எதிர்த்த பக்கம் வாசுவோட அப்பா வாசுவையும் தன்னோட மனைவியையும் இழந்த சோகத்துல உட்கார்ந்து இருந்தாரு. அவர் ரமேஷையும் கூட்டிட்டு வர அவ அம்மாவையும் பார்த்தாரு. எதிர்த்த கடையில இருந்த கண்ணாடியில ரமேஷ் அம்மா அம்மாவா தெரியாம ஆவியா தெரிஞ்சா. இத பார்த்து அவருக்கு பயம் வந்துச்சு.
இவ ரமேஷ் அம்மா இல்லை, ரமேஷை போய் காப்பாற்றணும். ரமேஷ், வாசு உன்னை அவசரமாக வர சொன்னான்ப்பா, என் கூட வா.
அதெல்லாம் முடியாது, ரமேஷை விட முடியாது.
இல்லைம்மா, வாசு என் ஃப்ரெண்டு. வாங்க அங்கிள்.
ரமேஷ் வாசுவோட அப்பா கூட போக ஆரம்பிக்கிறான். அப்போ ரமேஷோட அம்மா பேயா மாறுனா.
என்ன மீறி போக முடியாது.
இவ பேயா மாறி நிக்க இவங்க ரெண்டு பேர் முன்னாடி வர்றா. அத பார்த்துட்டு அங்க இருந்த பூசாரி அங்க வந்து சாமி தண்ணீரை தெளிக்க அவ அப்படியே மாயமா போயிட்டா. ரமேஷ் மிரண்டு போனான். பூசாரி என்னதான் நடக்குது இங்கன்னு கேக்குறாரு.
சாமி, என்னோட வீட்டில் என்னோட ஒய்ஃபும் என்னோட பையனையும் காணுன்ட்டு சிசிடிவி கேமராவில் பார்த்தேன். பேய் வந்து என் ஒய்ஃபை கொன்னுட்டு அவளோட உருவத்திலேயே போய் என்னோட பையனையும் கொன்னுடுச்சு. நாம் ஒரு பூஜை பண்ணலாம், கவலைப்படாதீங்க.
நைட்டு பெரிய அளவுல பூஜை பண்றாரு. பேயும் கட்டுப்பட்டு வந்துச்சு.
நீங்கள் யாரு, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
பேய் சிரிச்சுது. அந்த ஒரு பேய் இப்ப மூணு பேயா பிரிஞ்சு வந்துச்சு. இப்ப எல்லாம் சேர்ந்து சிரிக்குது.
நாங்க ஆவிக உலகத்துல இருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு உலகம் இருக்கு. அங்க நிறைய ஆவிங்க இருக்கும். அங்க எங்களோட காலம் முடிய போச்சு. அப்ப நாங்க மூணு பேரு செத்து போயிட்டா ஆவிகளா வாழ முடியாது, எங்களோட சக்திகள் போயிடும்னு எங்க ஆவி ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. இதுக்கு என்ன வழின்னு ஆவிகள் தலைவி கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க,
நீங்க பூமிக்கு போய் அங்க இருக்கிற குழந்தைங்களை எல்லாத்தையும் சாப்பிட்டு வரணும். அப்பதான் உங்களுக்கு சக்தி கிடைக்கும். உங்களுக்கு அழிவே கிடையாது.
குழந்தைங்களை சாப்பிட வந்தோம், எங்களை தடுக்க முடியாது.
சொல்லிட்டு பேயும் இப்போ காணாம போயிடுச்சு. வாசுவோட அப்பாவும் பூசாரியும் குழம்பி போனாங்க. மறுநாள் ரோட்ல வேலுவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவன் பின்னாடி ஒரு கரும் புகை வந்துச்சு. அது அவனை நெருங்க ஒரு பெரிய கை அவனை அப்படியே இழுக்க போச்சு. அப்போ ஒரு பெரிய அரிவாள் பறந்து வந்துச்சு. அது அந்த மாய கைய தாக்கி திரும்பியும் இந்த வழியே போச்சு. அரிவாள் கைய வெட்டினதுனால ஆவி துடிச்சது. இப்போ பூமிக்குள்ள இருந்து வேற ரெண்டு ஆவியும் வந்துச்சு. எதுக்கு குதிரை சத்தம்? அய்யனார் வந்துகிட்டு இருக்காரு
அய்யனார் வந்தா நம்மள விட மாட்டாரு, வாங்க போயிருவோம்.
சொல்லி எல்லா பேயும் போயிடுச்சு. அய்யனார் இப்போ எல்லா குழந்தைகளையும் காப்பாத்திட்டாரு.
ஊருக்கு ஒரு பிரச்சனைனா நான் கண்டிப்பா வருவேன்.